அனில் எப்படிப்பட்டவர், எப்படி பேசுவார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா சொல்ல வேண்டிய கட்டாயத்தை இருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அனிலை எங்கே பார்த்தாலும் கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. அதிலும் குறிப்பாக அஜித்தை கூட ரொம்ப அதிகமாக கம்பேர் பண்ணி ஏதோ ரொம்ப இதெல்லாம் பேசுகிறாங்க. ஒரு காலத்தில் இந்த அனில் எப்படிப்பட்டவர், எப்படி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் ஒரு ஆங்கர் கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொன்னார் அப்படிங்கிறத கீழே பாருங்க. அனிலை சக்கி அப்படின்னு கூட கூப்பிட்டாங்க. ஆனால் மாமியார் முதுகில் சோப்பு போடுறத நான் ரசித்து ருசித்து நடித்த சீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவி நிகழ்ச்சியிலே பேசின சக்கி தான் இந்த அனில். வீடியோ கீழே இணைச்சிருக்க பாருங்க, எப்படி இருப்பார், எப்படிப்பட்டவர்னு.
ரொம்ப அனுபவிச்சு நடிச்ச படம் இது.
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.